தென்னரசு மின்னிதழின் ஆறாம் ஆண்டு விழா ஏப்ரல் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணியளவில் டோம்பிவிலி மேற்கில் அமைந்துள்ள ஜோந்தலே பள்ளியில் தென்னரசு மின்னிதழின் ஆறாம் ஆண்டு விழா மற்றும் பட்டிமன்றம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தென்னரசு மின்னிதழின் சிறப்பாசிரியரும் மராத்திய மாநில தமிழ் எழுத்தாளர் மன்றத்தின் தலைவருமான பாவரசு வதிலை பிரதாபன் அவர்கள் இவ்விழாவிற்கு தலைமை தாங்கினார். இசைத்தமிழ் மொழியின் வாழ்த்தொலியுடன் விழா இனிதே துவங்கியது. தென்னரசு மின்னிதழின் துணையாசிரியர் வெங்கட் சுப்பிரமணியன் அனைவரையும் அன்புடன் வரவேற்றார். முதன்மை ஆசிரியர் வே சதானந்தன் அவர்கள் விழாவின் முக்கியத்துவம் குறித்து மகிழ்வுரையும் நிறைவாக நன்றியுரையும் வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் வாழ்த்துரை வழங்கினர். சவுத் இந்தியன் அசோசியேஷன் மேனாள் தலைவர் டி என் முத்துகிருஷ்ணன், தேய் அதிம சங்க மேனாள் தலைவர் கே வி அசோக்குமார், மராத்திய மாநில தமிழ் எழுத்தாளர் மன்ற துணைத் தலைவர் இரஜகை நிலவன், பகுத்தறிவாளர் கழகத் தலைவர் அரவிச்சந்திரன், மராத்திய மாநில தமிழ் எழுத்தாளர் மன்ற சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் சாக்ரடீஸ் கணேசன், தென்னரசு விளம்பரப் பிரிவு பொறுப்பாளர் வீரை சோ பாபு, டோம்பிவிலி தமிழ் மக்கள் சங்கத் தலைவர் we Rajendran, தமிழின ரயில் பயணிகள் சங்க பொதுச் செயலாளர் தி அப்பாதுரை, அம்பர்நாத் முத்தமிழ் மன்றச் செயலாளர் முத்தமிழ் தண்டபாணி, திகுக இளைஞரணி அமைப்பாளர் ந வசந்தகுமார் அவர்கள் கலந்து கொள்ள இயலாத காரணத்தால் அனுப்பியிருந்த வாழ்த்துச் செய்தியினை தென்னரசு துணைச் செயலாளர் வெங்கட் சுப்பிரமணியன் வாசித்தார். கல்யாண் தமிழ் நற்பணி மன்ற பொருளாளர் க ஜீவானந்தம், தமிழ் அறம் செய்திகள் ஆசிரியர் தமிழ் அறம் ராமர் உள்ளிட்டோர் விழாவில் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்கள் J Raja, L N Hariharan, R D Rajan, Gopal, L I C Mushtaq Ali, so Velmurugan, Arunachalam Avelaiah, L Ramesh Babu, Anantha Ramesh, Ponnaiah, M Ashokkumar, S Sami, Sindhu Dinakaran, E Perumal, Raghunatha Perumal, ச சுரேஷ், தமிழரசன், சூரியநாராயணன், இ முத்து, உ சுரேஷ், லலிதா பர்குரு, புவனேஸ்வரி, என் ரத்தினம், பவானி, உமாசுந்தர், ஜே கலைச்செல்வன் ஆகியோர் விழாவிற்கு சிறப்பு வருகை தந்து சிறப்பித்தனர். பட்டிமன்றம் பாவலர் நெல்லை பைந்தமிழ் அவர்கள் தலைமையில் இன்றைய வாழ்வியல் முறையால் உறவுகள் வளர்ந்துள்ளனவா தளர்ந்துள்ளனவா என்ற தலைப்பில் சுழன்றடிக்கும் கருத்துக்களுடன் பட்டிமன்றம் நடைபெற்றது. வளர்ந்துள்ளன என்ற அணியில் கவிஞர் வெங்கட் சுப்பிரமணியன், அணித்தலைவர் கி வெங்கடேஷ், ஜீனத் நஃபீலா ஆகியோர் தங்கள் திறமையான வாதங்களை முன்வைத்தனர். தளர்ந்துள்ளன என்ற அணியில் வே சதானந்தன் அணித்தலைவர், தி சூரியநாராயணன், சுதா ராமர் ஆகியோர் உறவுகள் தளர்ந்து போனதற்கான காரணங்களை சான்றுகளுடன் எடுத்துரைத்தனர். முந்தைய காலங்களை ஒப்பிடுகையில் இன்றைய வாழ்வியல் சூழ்நிலையில் உறவுகள் தளர்ந்துள்ளன என்பதே நடுவரின் தீர்ப்பாக அமைந்தது. இந்நிகழ்ச்சியில் கவிஞர் இரஜகை நிலவன் அவர்களின் உறவின் மாறாட்டம் எனும் சிறுகதை தொகுப்பு நூலை டோம்பிவிலி தமிழ் மக்கள் சங்கச் செயலாளர் ஜே ராஜா அவர்கள் வெளியிட, தேயாத்திம சங்க மேனாள் தலைவர் கே வி அசோக்குமார் அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். Rajkishore, N Balasundaram, Venkatesan, N K Balasubramanian, Ira Gopalakrishnan, J Kalyanaraman, Mahendran, இதயம் அறக்கட்டளை ஜஸ்டின், மும்பை கதிரவன், ந தமிழரசன், கே பத்மா, சாந்தி சுப்பிரமணியன், உமாசுந்தர், சுந்தரகிருஷ்ணன், புவனேஸ்வரி, ஆர் பவானி ரூபன், கிரிஜா விஸ்வநாதன், தனலட்சுமி நாராயணன், குமார், சித்ரா குமார், S Sami, Isakkimuthu, K Sukumar, V Selvaraman, C P Vancheeswaran, R Soumya, M E Muthu, Lalitha, Lawrence Ruban, Shanthi Sadanandan, Nithya Sadanandan உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்களும் தென்னரசு மின்னிதழ் வாசகர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.